எவ்வளவு நன்மை செய்திருக்கார், எவ்வளவு நன்மை செஞ்சிருக்காரு, எவ்வளவு நன்மை செஞ்சிருக்காரு. அவர் செய்த நன்மைகள் எல்லாம் சொல்றதுக்கு ஞாபகம் கூட நமக்கு இருக்காது. நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. யோசித்து யோசித்து பார்த்தோம்னா தேவன் சிறு வயது தொடங்கி தேவன் நம்முடைய ஜீவனை காத்து நடத்தி வந்தார். அவர் பெயர் சொல்லி அழைத்தார், அதிகமாக நேசித்தார். பலமுறை நம்முடைய வாழ்விலே கடைசி நேரம், கடைசி நேரம் அங்கே தேவன் வந்து நின்று நமக்காக யுத்தம் செய்தார். ஹல்லேலூயா. நிறைய நேரம் போய் சேரன்னா எப்பமோ சேர்ந்திருப்போம். ஆனா கர்த்தர் கை மேல தூக்கி வச்சார், அப்படியே தூக்கினார் ஆண்டவர். நான் நிறைய சொல்ல முடியும். ஹல்லேலூயா. ஒரு முறை வெளியூர் போயிட்டு கார்ல வரும்போது, மதுரைக்கு அவுட்டர்ல சோழவந்தான் பக்கத்துல வரும்போது ஒரு இடத்துல, ஆமென் ஸ்தோத்திரம், ரோடு நேர போய் ரெண்டா பிரியுது. எந்த ரோட்ல பிரியணும்னு தெரியாம நேரா விட்டுட்டேன். நேரா போனா ஒரு பெரிய கிணறு. அந்த கிணறுடைய அந்த கரெக்டா அந்த முடிவு, இன்னொரு அடி போயிருந்தா அந்த கிணத்துக்குள்ள 4 பேரும் போயிருப்போம். பிரேக் போட்டு அங்கே தான் போய் நின்றுச்சுது. எந்த ரோட்டில் பிரியணுன்னு தெரியலாம நேராக போயிட்டேன். எனக்கு அப்போதான் ஆண்டோடைய கிருபை உணர்றேன். எத்தனையோ முறை காத்திருக்காரு. மூணாறு ஹில்ஸில் மேலேருந்து இறங்கி வரும்பொழுது கார் ஓட்டுறவங்களுக்கு தெரியும், வண்டியை ஹில்ஸில் ஆஃப் பண்ணக்கூடாது. அப்போது புது பழக்கத்தில் வண்டியை ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா இறக்கத்தில் தானே போகுது, பெட்ரோல் மிச்சம் தானேன்னு. வண்டி ஆஃப் ஆகிட்டோம்னா ஸ்டேரிங் வந்து ஸ்டக் ஆகிடும். அதனால் அது எனக்கு அப்போ தெரியாது. டேர்னிங்கில் வண்டி திருப்ப முடியல. நேராக போனால் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். மேலே நிற்கிறோம். இந்த கடைசி நேரம் ஒரு ஞாபகம், உடனே ஸ்டார்ட் பண்ணேன் வண்டி, அந்த வளைவில் திருப்பினேன். அந்த ஒரு சில நிமிடத்தில் மட்டும் அந்த மூளை வேலை செய்யாமல் ஸ்டார்ட் பண்ணலைன்னு வைங்களேன், அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக அங்கேருந்து அடிச்சிட வேண்டியதான். சோத்திரம், அல்லேலூயா. சில நேரங்களில் அந்த மூளை வேலை செய்யாத நேரத்தில் கிளிக் ஆகுதுல்ல, ஒரு கிளிக் இப்படிதான்றது, அது அவர் கிருபை தான், அது அவர் கிருபை தான்றேன். இதே கோச்சடையில் டூ வீலரில் போய் மேலே ரவுண்ட் அடித்து கீழே விழுந்தேன் ஒரு முறைலாம். திடீர்னு ஒரு கார்காரெல்லாம் வந்துட்டான். இந்த போக்குவரத்துகள்லேயே தேவன் நமக்கு எத்தனை முறை எத்தனை முறை அவர் பாதுகாத்திருக்கிறாரு. நான் சொல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு, உங்களுக்கும் சொல்ல வாய்ப்பு இருக்கு. நான் மைக்கு தான் உங்களுக்கு இல்லை, ஆனால் மைக்கு இல்லாமல் கத்தட்ட சொல்லலாம். என் தேவனை என்னை பல முறை என்னை காத்தீர், என் பல முறை காத்தீர். கையை தட்டி சொல்லுங்க, ஆண்டவரே நான் அதுக்கு நன்றி உள்ளவனா இருக்கிறேன், நான் அதுக்கு நன்றி உள்ளவனா இருக்கேன்பா. எத்தனை முறை எத்தனை முறை இன்னைக்கு நான் நியூஸ்ல பாக்குறோம், செய்தியில பாக்குறோம், இன்னைக்கு எத்தனை சம்பவங்கள் நடக்கு. நான் இப்படி இப்ப சொல்ற நேரத்துக்குள்ள எத்தனை நடந்துகிட்டு இருக்கு தெரியுமா? ஆனா எத்தனையோ முறை எத்தனையோ முறை தேவன் தோள்களின் மேலே சுமந்தார், சுமந்தார் ஆண்டவர். நன்றி இருந்தா நன்மை, நன்றி உணர்வு இருந்தா கர்த்தரை துதிங்க நீங்க.
ரத ரம ஷத ரத ரம தண்ணீர்களையும் தீயும் கடந்து வந்தோம். ஹல்லேலூயா. தண்ணீரையும் தீயும் கடந்து வந்தோம். ஆமென், ஸ்தோத்திரம். ரொம்ப நீதிமான்றதுனாலெல்லாம் இல்லை, ரொம்ப ஓவர் பரிசுத்தவான்லாம் கிடையாது. அவருடைய கிருபையில தான் ஆண்டவர் நம்மளை காக்கிறார். அவருடைய கிருபையினால தான் நம்மளை காக்கிறார். எந்த விதத்திலும் ஆண்டவருக்கு முன்னாடி நான் தகுதி இல்லை, நாம் தகுதி இல்லை. ஆமென், ஹல்லேலூயா, ஆமென். அவர் எதிர்பார்க்கிற அளவுக்கு நம்மகிட்ட தகுதி இல்லை. ஆனா ஆண்டவர் மேல கிருபை ஏதோ வச்சிருக்கிறாரு. ஏதோ எனக்கு அவருக்கு வேணும்னு வச்சிருக்கிறாரு. நம்மளை கொண்டு என்னமோ ஒன்று செய்யணும்னு வச்சிருக்காரு. இன்னும் நான் அடைய வேண்டிய லக்கு இருக்குன்னு கர்த்தர் வச்சிருக்கிறாரு. சகோதர சகோதரி, நீங்கள் போக வேண்டிய தூரம் வெகு தூரம் ஆண்டவருக்கு தெரியும். நீங்க ஏதோ சாதிக்க வேணும்னு கர்த்தர் வச்சிருக்கிறாரு. சின்ன பிள்ளைகளை, வாலிபர்களை, உங்க மேல தேவ கிருபை இருக்கு. எல்லாரும் கைத்தட்டி கர்த்தரை துதிங்க. குழந்தைகளை கர்த்தரை துதிங்க. கர்த்தர் மேல தாகத்தோடு அப்பான்னு கூப்பிடுங்க. ஷதரம லதரகனியா லிதரம நியாத்தன தரம சந்தனம நம நம. ஆண்டவரே கிருபையால நிக்கிறோம். ஆண்டவரே கிருபையால நிக்கிறோம். ஆண்டவரே கிருபையால நிக்கிறோம். ஆண்டவரே ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.